வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணியில் குழப்பத்தை உருவாக்கவே எடப்பாடி அழைக்கிறார், வேறு எந்த காரணமும் இல்லை, Thirumavalavan திட்டவட்டம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது மாநிலங்களவை உறுப்பினராக திமுக சார்பில் தேர்வு செய்யப்பட்ட மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் Kamalhassan ஐ நாடாளுமன்ற உறுப்பினர் Thirumavalavan நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யம் தலைவர் கட்சி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. திமுகவை சார்ந்த P Wilson, M Shanmugam, Mohammed Abdullah, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, பாமக தலைவர் அன்புமணி ஆகிய அதிமுகவை சார்ந்த சந்திரசேகரன் ஆகியோரின் பதவிக்காலம் முடிவடைய உள்ளது. இவர்களுக்கு மாறாக அதிமுக சார்பில் இன்பதுரை தனபால், திமுக சார்பில் கவிஞர் சல்மா, மக்கள் நீதி மய்யம் தலைவர் Kamalhassan, சிவலிங்கம், பி வில்சன் உள்ளிட்டோர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மக்கள் நீதி மய்யம் தலைவர் Kamalhassan திமுகவுடன் கூட்டணி அமை அமைப்பதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். ஆனால் அப்பொழுது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டியில்லை எனவும் வெளிப்படுத்தி இருந்தார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்படும் என அப்போது முதலே பேசப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து இம்முறை Kamalhassan உக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு அவருக்கு போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மாநிலங்களவை உறுப்பினர் உறுப்பினராக இன்னும் சில நாட்களில் பதவி ஏற்க இருக்கும் Kamalhassan உக்கு பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் Vck தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினராக Thirumavalavan Kamalhassan சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யம் தலைமை அலுவலகத்தில் சந்தித்தார். அப்பொழுது Thirumavalavan ஐ கட்டி அணைத்து வாழ்த்து பெற்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த Thirumavalavan, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் அங்கமாக இணைந்து இயங்கி வருகிறார் Kamalhassan. வரும் இருபத்தைந்தாம் தேதி மாநிலங்களவை உறுப்பினராக பதவி ஏற்க உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி எனது பிறந்தநாள் விழாவையொட்டி சென்னையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்க அழைப்பு விடுத்துள்ளேன். அதற்கு அவர் வருவதாக கூறியுள்ளார். தேசிய அளவில் ஜனநாயக சக்திகளை ஒன்றிணைக்க வேண்டும், மதச்சார்பின்மை காப்பாற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளவர். அதனால் தான் மதச்சார்பு முற்போக்கு கூட்டணியில் அங்கம் இயங்கி வருகிறார். அந்த அடிப்படையில் தான் Kamalhassan பேச்சு மாநிலங்களவையில் இருக்கும் என நம்புகிறேன் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இருவரும் இணைந்து செயல்படுவதற்கான தேவை என்ன இருக்கிறது என்பது குறித்து பேசப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருக்கடியில்தாக இருக்கும் என்ற தோற்றம் உருவாக்கப்படுகிறது. ஆனால் இயல்பு அது அல்ல. திமுக கூட்டணியில் வலுவாக உள்ளது. திமுகவை எதிர்க்கும் ஒரே கூட்டணி முழுமையாக உருவாகவில்லை. அதிமுக பாஜக இடையே முரண்டா முரண்பாக முரண்பாடாக இன்னும் பேசிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எடப்பாடி பழனிசாமியின் அழைப்பு என்பது கூட்டணியில் குழப்பத்தை உண்டாக்குவதற்கான முயற்சி தவிர அதில் வேறு எந்த உண்மையும் இல்லை. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி மதச்சார்பின்மை கூட்டணி. அதனை வலுப்பெற செய்வது, வெற்றி பெற செய்வது கூட்டணியில் உள்ள அனைவரின் கடமை. எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுகிறோம் என்பது முக்கியமில்லை. இதுவரை தமிழ்நாட்டில் இரு துருவ அரசியலாகத்தான் இருந்துள்ளது. இனிமேல் அதுபோல்தான் நடக்கும். மூன்றாவது அணி பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. வரும் தேர்தலில் அப்படித்தான் என பேசியுள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இது போன்ற நீங்கள் அரசியல் சாதனை நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.